வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஸ்ரீசக்தியோட குழுக்கள் பற்றினா இருக்குது. இந்த ஒரு குழுக்களுக்கு பெஸ்ட்டான கெஸிங் நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ரீசக்தி அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீசக்தி பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்பது கேட்டகரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஐம்பது கேட்டகரியும் எழுபது கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரைஸ் அடிக்க, ஏன்னா இதிலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிட்டன் ரிட்டன் நிறைய பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும். இந்த ரெண்டு கேட்டகரியுமே அதிகமான ப்ரைஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா சான்சஸ் இருக்குது. ஸோ அதில் நமக்கு வந்து ஐம்பத்தாறு ஜீரோ ஜீரோலேருந்து ஐம்பத்தாறு ஜீரோ ஒம்பது வரைக்கும் ஒரு பெஸ்ட் நம்பராக பார்த்தீங்கன்னா இருக்கும். இதே மாதிரி நமக்கு வந்து எழுபத்தி ரெண்டு தொண்ணூறுலேருந்து எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள நம்பருமே நாளைக்கு நமக்கு நல்ல நம்பராக இருக்கும். ஸோ இந்த நம்பர்ஸ் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே பார்த்தோன்னா நாளைக்கு நமக்கு ப்ரைஸ் அடிக்க பற்றின சான்சஸ் இருக்குது. அதில் எந்த நம்பர் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு வந்து எழுபத்தி ஏழு எழுபதுலேருந்து எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது வரைக்கும். ஸோ இதுவுமே நமக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் பற்றினா இருக்குது. அதனால் இந்த நம்பர் கிடச்ச அப்படின்னாலும் இதில் ஏதாச்சும் நம்பர் கிடச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து எழுபத்தி ஒம்பது ஜீரோ ஜீரோலேருந்து எழுபத்தி ஒம்பது ஜீரோ ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பத்து செட்டுமே நாளைக்கு நமக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. ஸோ எழுபத்தொம்போது அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஐம்பது கேட்டகரியில் போகும்போது ஐம்பது பத்துலேருந்து ஐம்பது பத்தொம்போது வரைக்கும் இதுவுமே நமக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் பற்றினா இருக்குது. அதுக்கப்புறமா ஐம்பத்தி ஏழு இருபதுலேருந்து ஐம்பத்தி ஏழு இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு செட்டுமே நாளைக்கு ப்ரைஸ் அடிக்க பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதில் ஏதாச்சும் நம்பர்ஸ் கிடச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பண்டில் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஸோ பண்டில் நமக்கு வந்து பெஸ்ட்டான நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நாளைக்கு ஐம்பத்தி நாலு எழுபத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எழுபத்தி ஆறு இருபத்தஞ்சிலேருந்து எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டிலுமே பெஸ்ட்டாக இருக்கும். இதில் எது கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.